Hello friends, welcome to AfshanaTamil. DeoDap wholesale ஆப்லேருந்து நான் செகண்ட் டைமும் கிச்சனுக்கு தேவையான பொருட்கள் வாங்கியிருக்கேங்க. ஆல்ரெடி நான் ஃபஸ்ட் டைம் பர்ச்சேஸ் பண்ண video நான் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கேன். unboxing video பார்க்காதவங்க ப்ளீஸ் செக் பண்ணி பாருங்கள், ஐ கார்டில் வைக்கிறேன். இதுவும் வந்து சேம் 23 ஐட்டம் தான் செகண்ட் டைமும் நான் வாங்கியிருக்கிறேங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் unboxing பண்ணிட்டேன். unboxing பண்ணி எல்லாமே தனித்தனியாக பேக்கிங் பண்ணி உள்ளே செக்யூராக இருந்தது. நான் எல்லாமே ஓப்பன் பண்ணி வச்சு இந்த video எடுக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா measuring cups and spoons 8 pieces வரக்கூடியதுங்க. இது வந்து 17 ருபீஸ்க்கு நான் வாங்கியிருந்தேன். பிளாஸ்டிக் தான், பிளாக் கலரில் வரக்கூடியது. செகண்ட் ப்ராடக்ட் வந்து இது வந்து இந்த பூரண கொழுக்கட்டெல்லாம் பண்ணுவோம் இல்லைங்களா, அதோட மோல்டு தான் இது. 4 பீசஸ் வர்றது. இந்த எல்லோ கலரில் இருக்கிறது மட்டும் ஸ்பூன் மாதிரி இருக்குது, என்னன்னு எனக்கே தெரியல. இது வந்து 4 பீசஸ்மே 17 ருபீஸ்க்கு நான் வாங்கியிருந்தேன். இதுவும் 17 ருபீஸ் தான். அந்த ஃபஸ்ட்டு பார்த்தோம் இல்லைங்களா மெஷரிங் கப்ஸு, அதுவும் வந்து 17 ருபீஸ் தான். 17 ருபீஸ்க்கு செம்ம ஒர்த்து. இது வந்து குவாலிட்டி நல்லா இருக்குன்னு சொல்ல முடியல. இந்த மோல்டு ஃபஸ்ட்டு பார்த்த கப்ஸு சூப்பராக இருந்தது குவாலிட்டி. இந்த மோல்டு பீசஸ்லாம் வந்து குவாலிட்டி அந்தளவுக்கு நல்லா இல்லை. பிளாஸ்டிக் வந்து ரொம்ப இதாக தான் இருக்குது. 17 ருபீஸ்க்கு ஓகே தாங்க, வாங்கலாம், தாராளமாக வாங்கலாம். நம்ம பார்த்து பக்குவமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நல்லா குவாலிட்டியாக பொருள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இது வாங்க தேவையில்ல. சுமாரான குவாலிட்டியாக தான் இருக்குது. 17 ருபீஸ் தான் ஜஸ்ட்டு. தேர்டு இந்த ப்ராடக்டை பார்த்தீங்கன்னா 3 in 1 egg ஸ்லைசருங்க. இது வந்து 3 பிளேடு வர்ற மாதிரி இருக்கும். 3 ஷேப்ஸில் நம்ம எக்ஸ் எல்லாம் கட் பண்ணிக்கிற மாதிரி. இது வந்து 29 ருபீஸு. குவாலிட்டியாக இருந்தது நல்லா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. க்யூட்டாக அழகாக இருந்தது. அதே போல் இந்த ஆப்பில் வந்துட்டு சிஓடி கிடையாதுங்க. online பேமெண்ட் பண்ணி தான் நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும். மேபி அவங்க ஃப்யூச்சரில் சிஓடி கொண்டு வந்தாலும் கொண்டு வரலாம். அதே மாதிரி ஃப்ரீ ஷிப்பிங்கும் கிடையாது. நம்ம வந்து ஷிப்பிங் சார்ஜஸ் பே பண்ணுற மாதிரி தான் இருக்கும். 49 ருபீஸ் ஆர் 99 ருபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம வாங்குகிற பொருட்களுக்கு விலைகளுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் டேக்ஸும் போடுவாங்க.
இது வந்து நம்ம இந்த வெஜிடபிள் கட்லெட்டு இதெல்லாம் ஃப்ரை பண்ணிவிட்டு அப்படியே எடுக்கிற மாதிரி, சப்போர்ட் பண்ணி எடுக்கிற மாதிரி. இப்போ இந்த ஸ்பூன் வந்து இப்போ மாடலு trending காக இப்போ இது வந்துட்டுருக்கு இந்த ஸ்பூனு. இது வந்து 53 ருபீஸ்க்கு செம்ம ஒர்த்துன்னு சொல்லி வாங்கினேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த ப்ரைஸ்க்கு தகுந்த மாதிரி தான் இருக்குது குவாலிட்டி. எனக்கு பிடிக்கவே இல்லை, ஒடுங்குது, ரொம்ப ரொம்ப தகுடு மாதிரி இருக்குது. அதனால் அது வாங்காதீங்க. நெக்ஸ்ட்டு இது ஜும்கா இயரிங்ஸு 12 பேர்ஸ் வரக்கூடியதுங்க. 12 ஜோடி ஜும்கா இயரிங்ஸ். இது வந்து 180 ருபீஸ்க்கு தான் வாங்கியிருந்தேன். 12 ஜோடியாக இருந்தாலுமே கலர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 6 கலர்ஸ் தான் வருது. அடுத்த 6 கலர்ஸ் வந்து ரிப்பீட் கலர்ஸ் தான் வருது. ஆனால் வந்து 180 ருபீஸ்க்கு செம்ம ஒர்த்துங்க. ஒன்று 30 ருபீஸ்னு வச்சா கூட 6 ஜோடியே உங்களுக்கு 180 ருபீஸ் வந்துடுது. பேலன்ஸ் 6 ஜோடி அப்படியே நமக்கு லாபம் தான், பாதிக்கு பாதி நமக்கு லாபம். இது வந்து நம்ம கலர் கலராக போட்டுக்கலாம்னு சொல்லி ஆசையாக இருக்குது, க்யூட்டாக இருக்குன்னு சொல்லி நான் வாங்கியிருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சது. 180 ருபீஸ்க்கு செம்ம ஒர்த்து. அடுத்தது இந்த முதுகு சொரியறத இந்த ஸ்டிக்கு தான் வாங்கியிருந்தேன். சூப்பராக இருக்குங்க, நல்லா முதுகு சொரியுது, சூப்பராக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது வந்து 14 ருபீஸ்க்கு நான் வாங்கியிருந்தேங்க. 14 ரூபா. நல்லா குவாலிட்டியாக இருந்தது. இந்த ஆப்பில் வந்து நீங்கள் ரொம்ப பார்த்து பார்த்து எது வாங்கலாம் வாங்க வேணாம்னு பார்த்து பார்த்து வாங்குங்க. ஃபஸ்ட்டு வந்து குறைவான விலையிலேருந்து வாங்குங்க, நீங்கள் எது வாங்கினாலும் சரி. அடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னா கேஸ் லைட்டர். இது வந்து 16 ருபீஸ்க்கு வாங்கியிருந்தேன். 16 ருபீஸ்க்கு ஒர்த்துங்க. இதெல்லாம் நீங்கள் கடையில் ஷாப்லலாம் போய் வாங்கினா 50 ருபீஸ்க்கு கம்மி இல்லாமல் வராது உங்களுக்கு. 50 ரூபா வருங்க, 50 ரூபாய்க்கு மேலேயே வரும். 16 ரூபாய்க்கு தான் நான் வாங்கியிருந்தேன். அடுத்ததாக இந்த நைலான் ரோப்பு. இது வந்து வித் ஹூக்ஸோடு வரக்கூடியது. 29 ருபீஸ்க்கு நான் வாங்கியிருந்தேன். இது துணி காய போடுறதுக்காக வாங்கியிருந்தேன். இது யூஸ் பண்ணி பார்க்கணும் எப்படி இருக்குன்னு சொல்லி. நல்லா இருக்கு. ஆனால் 29 ருபீஸ்க்கு என்னங்க மோசம், சூப்பராக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அடுத்ததாக இது வந்து ரொம்ப வேஸ்ட்டு, வாங்கவே வாங்காதீங்க. சிலிக்கான் ஐஸ் க்யூப் ட்ரே தாங்க. 43 ருபீஸ்க்கு ஒர்த்தே இல்லை, வேஸ்ட்டு. எனக்கு பிடிக்கவே இல்லைங்க சுத்தமாக. பெருசாக இருக்குன்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணி வாங்க, ரொம்ப ஸ்மால் சைஸாக இருக்குது. இது என்ன பண்ணுறதுனே தெரில, வேஸ்ட்டு. இது தயவு செஞ்சு யாருமே ஆர்டர் பண்ணிடாதீங்க, வேஸ்ட்டு. அடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னா reusable airtight storage pouch தாங்க. இது 1000 ml capacity வரக்கூடியது. ஜிப்லாக்கோட வந்துடும் உங்களுக்கு. பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸு ஸ்கூலுக்கு கொடுத்து விட்றதுக்காக இது சரின்னு சும்மா ஆர்டர் போட்டிருந்தேன். இது வந்து 11 ருபீஸு.
நல்லாயிருக்கு. இதுவும் குவாலிட்டியாக தான் இருந்தது. ஓகே, ரீயூசபிள்னு போட்டிருக்காங்க. யூஸ் பண்ணி பார்த்தா தான் எப்படின்னு தெரியும். ஃபஸ்ட் டைம் வாங்குகிறேன் இது. அடுத்தது இந்த 2 in 1 press vegetable சாப்பருங்க. இது வந்து எனக்கு இந்த ப்ரெஸ் மாடல்லாம் வாங்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. நான் ஏற்கனவே வச்சுருக்கிறது இந்த ரோப் வச்சு இழுக்கிற மாதிரி மாடல் தான் நான் வச்சுருக்கேன். இந்த ப்ரெஸ்ஸிங் பண்ணுற மாடல் எனக்கு வாங்கணும்னு ரொம்ப ரொம்ப ஆசை. அது வாங்கிட்டேன் நான். இது வந்து 105 ரூபாய்க்கு வாங்கியிருந்தேங்க. இது வந்து நம்ம ஒரு கையில் பிடிக்காமையே அப்படியே நம்ம சாப் பண்ணிக்கலாம். அந்த ரோப் மாடல் வந்து ஒரு கையில் பிடிச்சிட்டு இன்னொரு கையில் இழுக்கிற மாதிரி இருக்கும். இது நம்ம ஒரு கையிலேயே அப்படியே இது பண்ணிக்கலாம். அந்த டாப்பில் வர்றது மட்டும் நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கலாம், செக்யூராக எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து சாப் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிற மாதிரி இருக்கும். நல்லா இருக்குங்க. நல்லா குவாலிட்டியாக இருக்குது, சூப்பராக இருக்குது. 105க்கு சூப்பர் ஒர்த்து. 105 ரூபாய்க்கு செம்மையாக இருக்குது. எனக்கு பிடிச்சிருக்கு. இந்த மாடலில் வாங்கணுன்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். இப்போ வாங்கிட்டேன். யூஸ் பண்ணி பார்க்கணும் எப்படி இருக்குன்ட்டு. ஆனால் நல்லா இருக்கும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. பார்த்தாலே தெரியுது யூஸ் பண்ணும் போது நல்லா தான் இருக்கும்ன்ட்டு. நெக்ஸ்ட்டு இது வந்து பார்த்திங்கன்னா இந்த சூப் ஸ்பூன் செட்ஸு. இது வந்து 6 பீசஸ் வரக்கூடியது. இது வந்து நான் அந்த ஆப்பில் பார்க்கும்போது ரெட் கலரில் தான் பார்த்தேன். ஆனால் வந்திருக்கிறது பீச் கலர் மாதிரி வந்திருக்கு. ஆனால் இதுவுமே நல்லா தான் இருக்குது. கலரு குவாலிட்டியும் நல்லாயிருக்கு. 12 ருபீஸ் தான் இது. 6 பீசஸ்மே உங்களுக்கு 12 ருபீஸ் தான். சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு இந்த ஃபிஷ் ஷேப்பில் இருக்க wall mounted double layer soap ஹோல்டருங்க. இது வந்து 20 ருபீஸ்க்கு நான் வாங்கியிருந்தேன். இந்த நம்ம வாலில் ஒட்டிக்கிற மாதிரி வரும். அந்த ஸ்டிக்கர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது வந்து நம்ம kitchen இல், பாத்ரூமில் எங்கே வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் கிச்சனுக்காக நான் வாங்கியிருக்கேன் இது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அடுத்தது set of 3 pieces mini wire brush sets. இது வந்து 3 ப்ரஷ்ஷு வரக்கூடியது. க்ளீனிங் பர்பஸ்க்காக தான் வாங்கியிருந்தேன். ஒரு ப்ரஷ் வந்து நைலானு, இன்னொன்று ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு, இன்னொன்று ப்ராஸு. இந்த மாதிரி 3 வருது உங்களுக்கு. 3மே 18 ருபீஸ் தான். செம்ம ஒர்த்து 18 ருபீஸ்க்கு. நான் இந்த கேஸ் பர்னர் க்ளீன் பண்ணுறதுக்கு அப்புறம் அந்த டாப்லாம் க்ளீன் பண்ணுறதுக்காக வாங்கியிருக்கேன். யூஸ் பண்ணி பார்க்கணும் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஆனால் நல்லாயிருக்கும் மாட்டிருக்கு, பார்த்தாலே தெரியுது. யூஸ் பண்ணும் போதே நல்லாயிருக்குன்ற மாதிரி தான் இருக்குது. யூஸ் பண்ணி பார்க்கணும். 18 ருபீஸ்க்கு செம்ம ஒர்த்து. அடுத்தது இந்த கேர்லி பீஸா கட்டர். இது வந்து 24 ருபீஸ்க்கு நான் வாங்கியிருந்தேன். சூப்பராக இருக்குங்க. 24 ருபீஸ்க்கு செம்ம ஒர்த்து, சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னா டிஸ்க் கிரிப்பர்னு இது நான் ஒன்று வாங்கியிருந்தேன். இது வந்து நம்ம இந்த பாத்திரம்லாம் இந்த டீ விற்கும் போது, பால் காய்ச்சும் போதெல்லாம் பாத்திரத்தை பிடிச்சி எடுக்கிறது தான் இது கிரிப்பர். இது வந்து 37 ருபீஸ்க்கு நான் வாங்கியிருந்தேன். அதில் ஃபோட்டோவில் பார்க்கும்போது நல்லா குவாலிட்டியாக இருக்கிற மாதிரி இருந்தது. வந்திருக்கிறது ரொம்ப சுமாராக இருக்குது. எனக்கு பிடிக்கவே இல்லை. எனக்கு பிடிக்கவே இல்லை. நீங்கள் யாரும் இதை எக்ஸ்பெக்ட் பண்ணி வாங்கிடாதீங்க. அந்த அளவுக்கு குவாலிட்டியாகவே இல்லை. சுமாரான குவாலிட்டியாக தான் இருக்குது.
நெக்ஸ்ட்டு இது வந்து பார்த்திங்கன்னா மைக்ரோ ஃபைபர் டஸ்டருங்க. நம்ம இந்த ஒட்டடெல்லாம் அடிக்கிறதுக்காக நான் வாங்கியிருந்தேன். செம்மையாக இருக்குங்க, செம்ம குவாலிட்டியாக இருக்குது. 105 ரூபாய்க்கு தான் வாங்கியிருந்தேன். 105 ரூபாய்க்கு செம்ம ஒர்த்து. இது எவ்வளோ வேணாலும் நீங்கள் பெருசு பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த இது பார்த்திங்கன்னா இது மர டைப்பு, நீங்கள் வச்சு அந்த வாட்டர் பாட்டில்ஸை க்ளோஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி திருகிற டைப்பில் தான் இருக்குது. சூப்பராக இருக்குது. இது வந்து செம்ம உயரம் பண்ணிக்கலாம் நம்ம. நான் உட்காந்த இடத்துல அப்படியே சீலிங்ஸையே நான் தொட்டுட்டேன். அந்த அளவுக்கு உயரமாக இருக்குது. சைடில் அதோடய ஃபோட்டோ நான் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள், எவ்வளோ உயரமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. 105 ரூபாய்க்கு என்னங்க மோசம், செம்மையாக இருக்குது. குவாலிட்டியும் சூப்பராக இருந்தது. அடுத்தது இந்த லாண்ட்ரி வாஷிங் பால்ஸுன்னு சொல்லி இது நான் வாங்கியிருந்தேன். இது நான் யூஸ் பண்ணதே இல்லை. ஃபஸ்ட் டைம் நான் இது வாங்கியிருக்கேன். 18 ருபீஸ்க்கு 4 பீசஸ் வருது. இது வந்து இந்த வாஷிங் மிஷினில் துணி போடும்போது இது போட்டால் நம்ம அந்த துணியெலாம் ஒன்றோட ஒன்று சிக்கிக்காதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. இது நான் இன்னும் யூஸ் பண்ணதில்லை. நீங்கள் யாராவது யூஸ் பண்ணியிருக்கீங்களான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த பொருட்கள்லாம் எது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா இது தோ விஸ்கர்னு சொல்கிறாங்க. இந்த மாவு சப்பாத்தி மாவுலாம் இது பிசையலான்னு சொல்கிறாங்க. என்னன்னு எனக்கே தெரியல. ஜஸ்ட் 20 ருபீஸ் தான். 20 ருபீஸ்க்கு வாங்கியிருக்கேன். யூஸ் பண்ணி பார்க்கணும். நான் இன்னும் அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணதில்லை அது. அடுத்ததான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது வயர்லெஸ் போர்ட்டபிள் ஹேண்ட் மிக்சர். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப ஹேண்டியாக அழகாக க்யூட்டாக இருந்தது. இதோட குவாலிட்டியும் சூப்பராக இருந்தது. இதெல்லாம் நான் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் பார்க்கும்போது 1000 அபோவ் இருந்தது. இதில் வந்து வெறும் 305 ரூபாய்க்கு தான் போட்டிருந்தாங்க. எப்படி வருமோ என்னமோன்னு நினச்சேன். ஆனால் எனக்கு இந்த சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு வந்ததுலேயே இந்த பொருள் ஃபஸ்ட்டு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த விஸ்கர் வந்து தனியாக வந்துடும், நம்ம அதில் ஜாயின் பண்ணிக்கணும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆன் ஆஃப் பட்டன் கொடுத்துருப்பாங்க. ஸ்பீடு வந்து ஒரே ஸ்பீடு தான். இதில் வந்து நம்ம கம்மி பண்ணுறது ஜாஸ்தி பண்ணுறது ஒரே ஸ்பீடு மட்டும்தான். சூப்பராக இருக்குங்க. நான் அந்த கேக் மிக்சிங்க்கெலாம் வாங்கியிருக்கேன். கேக் மிக்சிங்லாம் பண்ணுறதுக்காக நான் வாங்கியிருக்கேன். பார்க்கணும், யூஸ் பண்ணி தான் பார்க்கணும் எப்படி இருக்குன்னு. ஆனால் ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. இந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும்னு நான் எதிர்பார்க்கல. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. 305 ரூபாய்க்கு மோசம் இல்லை, சூப்பராக இருக்குது. இது வந்து நம்ம நார்மலாக ஃபோன் சார்ஜ் பண்ணுற மாதிரி அந்த ஒயர்லேயே நம்ம சார்ஜ் பண்ணிக்கலாம். இந்த ஒயரும் கொடுத்துட்றாங்க. சார்ஜ் பண்ணிக்கிறது தான், பேட்ரிலாம் கிடையாது, சார்ஜபிள் தான். அதனால தான் எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தது. பேட்ரி போடுறதெல்லாம் எனக்கு அந்தளவுக்கு பிடிக்காது. சார்ஜ் போடுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
இந்த ஒயர் வந்து குட்டியாக இருக்குது. நம்ம ஃபோன் சார்ஜ் போடுவோம் இல்லைங்களா, அந்த ஒயரே இதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக சார்ஜும் நான் போட்டு பார்த்துட்டேன், சூப்பராக ஏறுது. அடுத்ததாக இது வந்து பார்த்திங்கன்னா மல்டி பர்பஸ் ஆர்கனைசர் ரேக் தான். இது வந்து இந்த நம்ம வந்து இந்த கடாயி, பேனு இதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். மல்டி பர்பஸ் தாங்க. நான் நீங்கள் இந்த பிளேட்டு, சாப்பிட்ற பிளேட்டும் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து எதுக்காக மெயினாக வாங்கினேன்னா, இந்த கிளாஸ் லிட்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்காக நான் வாங்கியிருந்தேன். என்கிட்ட நிறைய கிளாஸ் லிட்ஸ் இருக்குது. அதை வந்து செக்யூராக வைக்கணுன்றதுக்காக நான் இது வாங்கியிருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதோட குவாலிட்டி சூப்பராக இருக்குது. இது வந்து ஜஸ்ட்டு 275 ருபீஸ் தான். 275 ருபீஸ்க்கு நான் எங்கேயுமே பார்க்கல.
DeoDap ஆப் பற்றி ஒரு சின்ன டீட்டெயில்ஸ் நான் கொடுத்துட்றேன். ஃபஸ்ட்டு unboxing வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், அவங்க இந்த ஆர்டர் லிஸ்ட்லாம் நம்மளால் பார்க்க முடியல, எங்கே இருக்குன்னே தெரியல, ட்ராக்கிங் பண்ணி பார்க்குறதெல்லாம் எப்படின்னே தெரியலன்ற மாதிரி நான் சொல்லியிருப்பேன். அவங்க இம்ப்ரவைஸ் பண்ணாமல் வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் மெயிலில் உங்களுக்கு செக் பண்ணிக்கலாம்னு நான் சொல்லியிருப்பேன். ஆனால் லேட்டராக தான் நானே கவனித்தேன், இந்த ஆப்லேயே நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஆப் ஓப்பன் பண்ணதுமே ஹோம் பேஜ் உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். இதில் ரைட் சைடில் டாப் கார்னரில் இந்த 3 லைன்ஸ் இருக்கும் பாருங்கள், அதை கிளிக் பண்ணிவிட்டு இது கிளிக் பண்ணிங்கன்னா இப்படி இருக்கும். இது ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்தீங்கன்னா அந்த ரிட்டன் அண்ட் ரீஃபண்ட் பாலிசின்னு இருக்கும் பாருங்கள், அதை வந்து கிளிக் பண்ணிவிட்டு உள்ளே வந்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இதில் கீழே வந்து அக்கௌண்ட்ஸுன்னு இருக்கும் பாருங்கள், அதை கிளிக் பண்ணிங்கன்னா கிளிக் பண்ணிவிட்டு உள்ளே வந்தீங்கன்னா இந்த நம்ம ஆர்டர் லிஸ்ட்டு, அதுக்கப்புறம் ட்ராக்கிங் பண்ணி பார்த்துக்கிறது, கான்டாக்ட்ஸ் பண்ணிக்கிற அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த ரிட்டன் ரீஃபண்ட் பாலிசின்ற அந்த ஆப்ஷனுக்குள்ளே வந்தால் தான் இதெல்லாம் பார்க்க முடியும்னு நான் யோசிக்கவே இல்லை. லேட்டராக தான் நானே கவனித்தேன். இதில் இது இருக்குங்க, பரவாயில்ல, நானே பரவாயில்ல, ஓகே. கஸ்டமர் சப்போர்ட்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க போல். ஓகே, உங்களுக்கு இதில் பிடிச்சிருந்ததுன்னா உங்களுக்கு மனசார நீங்கள் வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா வாங்குங்க. அதே மாதிரி விலை குறைவான பொருட்கள்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்கள் உங்கள் பர்ச்சேஸை. எவ்வளவோ இதில் விலை குறைவான ரொம்ப ரொம்ப ரூ. 2, ரூ. 3, ரூ. 4, ரூ. 5 அந்த ப்ரைஸ்லேருந்தே உங்களுக்கு இருக்குது. இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு காட்டுறேன். இதெல்லாம் பாருங்கள். 7 rupees, 6 rupees, 8 rupees, 5 rupees அந்த ப்ரைஸ்லேருந்தே இருக்குது உங்களுக்கு. உங்களுக்கு பிடிச்சி வாங்குங்க. நான் சொல்கிறேன்றதுக்காகலாம் இல்லை, நான் யாரையும் ஃபோர்ஸ்லாம் பண்ண மாட்டேன். உங்களுக்கு மனசார பிடிச்சிச்சின்னா நீங்கள் வாங்கி செக் பண்ணி பாருங்கள். இதில் நிறையா கொஞ்சம் ட்ரபிள்ஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் நான் ஏற்றுக்கிட்டு தான் நான் வாங்குகிறேன். அதெல்லாம் நீங்களும் ஏற்றுக்கிட்டால் தாராளமாக வாங்கலாம். இவ்வளோதாங்க நான் இந்த டைம் நான் வாங்கின திங்ஸஸ் எல்லாம் இவ்வளோ தான். இதில் எது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். எல்லாமே எனக்கு பிடிச்சிருக்கு. ஒரு 2-3 பொருட்கள்லாம் எனக்கு பிடிக்கல, அதை நான் நீங்களும் வாங்காதீங்கன்னு சொல்லியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போல் unboxing வீடியோலாம் உங்களுக்கு வேணும்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் நம்ம போட்டுடலாம். ஓகே, thanks for வாட்சிங். பாய்.